ஹாய், நான் மலருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சித்தருடைய சமாதி. இது வந்து ஒரு நூறாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இந்திரா காந்தி சிக்னலில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஜீவ சமாதி இருக்குது. இந்த கோயிலில் ஒரு இன்னொரு விசேஷம் என்னென்னா, இப்போ நம்ம உள்ளே வந்தோம் இல்லையா, எல்லா கோயில்லையும் வந்ததும் வந்து நம்மளுடைய கர்ப்பகிரகம் வந்து முன்னால் இருக்கிற மாதிரியும் கோயில் வந்து முன்னால் இருக்கிற மாதிரி வழியும் வந்து முன்னால் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் கோயிலுடைய பின் சைடில் தான் மெயின் வாசக்கலை இருக்குது, மற்றபடி எந்த இதுவும் இல்லை. அப்படி தான் இங்கே இது உள்ளே வரணும். நம்ம வந்ததும் நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா விநாயகரையும் முருகரையும் முதல்ல எப்பவும் போல் தரிசனம் பண்ணிக்க வேணும். அதுக்கப்புறம் இந்தாண்ட ஜீவ சமாதி அடைஞ்சிட்டு அதுக்கு மேலே சிவலிங்கம் வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அவரை தான் பார்க்க போகிறோம். அவர் எப்படி ஜீவ சமாதி ஆனாருன்னா, நூற்றி எட்டு தேங்காய்களை அவர் தலையில் உடைக்க சொல்லி அதுக்கப்புறம் தான் அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நாலு பேர் வந்து அந்த ஜீவசமாதி அடைஞ்ச அந்த சித்தருடைய பின்னால் வந்த குருமார்கள். அதுக்கு முன்னால் நான் அந்த சித்தருடைய புகைப்படத்தை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். அவர் பேர் இப்போ அங்கே கோயிலில் இருக்கிற ஒரு ஒரு மூலயமா நான் சொல்ல வைக்கிறேன். இதுதான் அந்த சித்தருடைய ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த பாரதியார் அப்படின்ற இந்த சுவாமி. இப்போது இந்த சித்தர் கோவில் இருக்குல்ல, இதில் இருக்கிறாருல்ல, அவர் பேர் என்ன?
ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சிவசுப்பிரமணிய பாரதி.
அவர் எத்தனை வருஷமா முன்னால் இங்கே ஜீவசமாதி ஆனார்?
இது வந்து ஒரு நூற்றாண்டு இருக்குங்க.
ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் ஜீவசமாதி ஆனார்.
ஆமாம் ஆமாம்,
அவருடைய ஜீவசமாதி தான் இப்போ இங்கே சிவலிங்கமாக வழிபட்டு.
சிவலிங்கமாக இருக்குது. அது மேலே இருக்க சிவலிங்கம் வந்து சந்திரமௌலீஸ்வரர்.
ஆ,
ஆமாம், பிரதிஷ்டை பண்ணது வந்து சந்திரமௌலீஸ்வரருக்கு வந்து அவர் மேலே வந்து பிரதிஷ்டை பண்ணது.
சந்திரமௌலீஸ்வரர்.
இவர் வந்து ஜீவசமாதி அடையும் போது என்ன பண்ணாங்கன்னா, அவர் என்னுடைய வந்த காலம் முடிஞ்சு போச்சு, நான் வந்து அமர போகிறேன், என்னுடைய கபாலத்தில் நூற்றி எட்டு தாங்க அடிங்க.
ம் ம்
அங்கே ஜீவசமாதியில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஓட்டையே இருக்கும்.
ம்
சமாதி கட்டிருக்காங்கல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹோல்ஸ் இருக்கும்.
ம்
அந்த ஹோல்ஸில் டெய்லி அபிஷேகம் பண்ணும்போது அதில் ஒரு குடம் தண்ணி விடுவாங்க.
ம் இப்போ அவர் சொன்னதை கேட்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது பாருங்கள்.
எங்கே
நூற்றி எட்டு தேங்காய் கபாலத்தில் வாங்கி ஒருத்தர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. எனக்கு கேட்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குது. ஆனால் இந்த கோயிலுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இந்த கோவில் பேர் சாரதாம்பாள் கோவில் சொல்லுவாங்க. இதுதான் வந்து சாரதாம்பாளுடைய அந்த விக்கிரகம் அமைஞ்சிருக்கிற இடம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கர். இந்த கோவில் வந்து சிறுகேரி மடம் அப்படின்றது தான் உண்மையான பேர். ஆனால் வந்து எல்லாரும் அழைக்கிறது வந்து சாரதாம்பா கோயில் போகிறோம் அப்படின்னு தான் நாங்கள்லாம் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற நவகிரகங்கள். இதுக்கு பின்னால் பாருங்கள், ஒரு மே வருஷ வருஷம் இங்கே ஒரு மேடை அமைக்கப்படும். இது மார்கழி மாதம்னா ஒரு நாளைக்கு ஒரு நாட்டியம் அப்படின்ற மாதிரி நடக்கும். ரொம்ப அழகாக கலைகளை வளர்க்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் இங்கே நடந்துகிட்ருக்கும்.
அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நூறு இந்த இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா, ஒரு மரம் உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். அந்த மரம் வந்து சிவலிங்க பூ இருக்கு இல்லையா, அந்த சிவலிங்க பூவுடைய மரம். இந்த மரம் வந்து நூற்றி ஐம்பது வருடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுடைய ஐயர் சொல்கிறார். மூணு பாட்டன்களுக்கு முன்னால் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுடைய ஐயர் சொல்கிறாரு. இவர் வந்து ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு விசேஷம் என்னென்னா, நீங்கள் எந்த ஆஞ்சநேயர்கிட்ட எந்த கோரிக்கைகள் வச்சாலும் ஒரு தேங்காயில் ஒரு பையை போட்டு அந்த பையை எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு இடத்துல கட்ட சொல்லுவாங்க. கட்டிட்டா அது நிறைவேறிடும் அப்படின்னு இங்கே ஒரு ஐதீகம் இருக்குது. அதை அந்த இடத்துல கட்டுவாங்க. அப்படி ஒரு விசேஷமான ஆஞ்சநேயர் தான் இவர். அதுக்கு அந்தாண்ட பாருங்கள், அந்தாண்ட ஒரு மா அரச மரமும் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த தேங்காய் கட்டுற இடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. இந்த கோயிலுக்கு சொந்தமாக அந்த பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அது மக்களுக்கு ரொம்ப கம்மியான ஒரு வசதியில் ஒரு அழகான மண்டபம். இங்கே நிறைய பேருக்கு விசேஷங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே பாண்டிச்சேரியை சுற்றி மொத்தம் வந்து ஒரு இருபத்தோரு சித்தர்கள் வாழ்ந்த இடம் இருக்குது, ஜீவசமாதி இருக்குது. அதை நம்ம மேலே மேலே ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.